இன்றைய முக்கிய நிகழ்வுகள். கள்ளக்காதல் விவகாரத்தில் வாலிபர் கொலை, கொலையாளிகளுக்கு போலீசார் வலை. கல்லறை திருநாள், மறைந்த ஆன்மாக்களின் கல்லறைகள் மலர்களால் அலங்கரித்து கிறிஸ்தவர்கள் சிறப்பு பிரார்த்தனை. அரசு கல்லூரி பேராசிரியர்கள் சட்டமன்றம் அருகே உண்ணாவிரதம், பதவி உயர்வு ஊதிய உயர்வு வழங்க வலியுறுத்தல். உலக ஆன்மாக்களின் தினமான கல்லறை திருநாளை ஒட்டி புதுச்சேரியில் உள்ள ஏராளமான கல்லறை தோட்டங்களில் மலர்களால் அலங்கரித்து தங்களின் முன்னோர்களுக்கு கிறிஸ்தவர்கள் சிறப்பு பிரார்த்தனை செய்தனர். கிறிஸ்தவர்களின் முக்கிய விழாக்களில் ஒன்று கல்லறை திருவிழாவாகும். முன்னோர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக புதுச்சேரியில் உள்ள அனைத்து கிறிஸ்துவ கல்லறைகள் சிறப்பு பிரார்த்தனை மற்றும் கல்லறைகளை அலங்கரித்து பொதுமக்கள் பிரார்த்தனை செய்வது வழக்கம். அந்த வகையில் கிறிஸ்துவ மக்களின் முன்னோர்களை நினைவு கூறும் வகையில் கல்லறை தினம் ஆண்டுதோறும் நவம்பர் 2ஆம் தேதி கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அதனையொட்டி இன்று புதுச்சேரியில் உப்பளம், முத்தியால்பேட்டை, உழவர்கரை, வில்லியனூர், அரியாங்குப்பம் உள்ளிட்ட பல்வேறு பகுதியில் உள்ள கல்லறை தோட்டங்கள் கிறிஸ்தவர்கள் பூக்களை கொண்டு கல்லறை அலங்கரித்து மெழுகுவர்த்தி ஏந்தி குடும்பத்துடன் சிறப்பு பிரார்த்தனை நடத்தினர்.
இவர் வழியாக இவரோடு இவர்.
Continue your song.
புதுச்சேரியில் கள்ளக்காதல் விவகாரத்தில் வாலிபரை வெட்டி கொலை செய்த கொலையாளிகளை போலீசார் தேடி வருகின்றனர். puducherry வம்பாக்கீரப்பாளையம் பாண்டி மெரினா செல்லும் சாலையில் இன்று காலை வெட்டப்பட்ட நிலையில் ஒரு வாலிபரின் சடலம் கிடந்துள்ளது. அந்த வழியாக சென்ற பொதுமக்கள் இதனை கண்டு ஒதியஞ்சாலை காவல் நிலையத்திற்கு அளித்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் கொலையான வாலிபரின் உடலை கைப்பற்றி உடற்கூறு ஆய்வுக்காக கதிர்காமம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் தடயவியல் நிபுணர்கள் தடயங்களை சேகரித்தனர். தொடர்ந்து போலீசார் நடத்திய விசாரணையில் கொலை செய்யப்பட்ட வாலிபர் ரெட்டியார்பாளையம் பகுதியை சேர்ந்த சந்துரு சுமை தூக்கும் தொழிலாளி என்பதும், சந்துரு தன்னுடன் வேலை பார்க்கும் சுமை தூக்கும் தொழிலாளியான வம்பாக்கீரப்பாளையத்தை சேர்ந்த வெங்கடேசன் என்பவருடன் நட்பாக பழகி வந்துள்ளார். இதனால் அவரது வீட்டிற்கு அடிக்கடி சென்று வந்தார். இதில் வெங்கடேசனின் மனைவியுடன் அவருக்கு பழக்கம் ஏற்பட்டு நாளடைவில் கள்ளக்காதலாக மாறியுள்ளது. இதனை அறிந்த வெங்கடேசன் சந்துருவை கண்டித்து வந்துள்ளார். ஆனால் அதனை பொருட்படுத்தாமல் இருவரும் தொடர்ந்து பழகி வந்துள்ளனர். இந்நிலையில் நேற்று வெங்கடேசன் சந்துருவை மது அருந்த அவரது வீட்டிற்கு அழைத்துள்ளார். சந்துருவும் அவர் அழைத்தபடி சென்றுள்ளார். அங்கு வெங்கடேசனும் அவரது நண்பர்கள் சரண், ராஜேஷ் ஆகியோர் இருந்துள்ளனர்.
அப்போது மனைவியுடனான உறவு குறித்து வெங்கடேசன் கேட்டுள்ளார். அப்போது அவர்களுக்குள் தகராறு ஏற்பட்டுள்ளது. இதில் சந்துருவை அவர்கள் 3 பேரும் சேர்ந்து வெட்டி கொலை செய்தது போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதுகுறித்து ஒதியஞ்சாலை போலீசார் வழக்கு பதிவு செய்து கொலையாளிகள் 3 பேரையும் தேடி வருகின்றனர். புதுச்சேரி அரசு கல்லூரிகளில் பணிபுரியும் பேராசிரியர்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு வழங்க கோரி சட்டசபை அருகே 50க்கும் மேற்பட்டோர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். புதுச்சேரி அரசு சார்பில் புதுச்சேரி, காரைக்கால், மாஹே, ஏனாம் ஆகிய பிராந்தியங்களில் 10 கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் செயல்பட்டு வருகின்றது. இதில் 200க்கும் மேற்பட்ட பேராசிரியர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். இவர்கள் கடந்த 2002ஆம் ஆண்டு முதல் 2018ஆம் ஆண்டு வரை டெல்லியில் உள்ள யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் சார்பில் தேர்ந்தெடுக்கப்பட்டு புதுச்சேரி அரசு கலை கல்லூரிகளில் உதவி பேராசிரியர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர். இவர்கள் பணியில் சேர்ந்ததிலிருந்தே உதவி பேராசிரியர்கள் ஆகவே தங்களது பணியை தொடர்ந்து வருகின்றனர். இந்த நிலையில் பல ஆண்டுகளாக பணிபுரிந்து வரும் உதவி பேராசிரியர்களை இணை பேராசிரியர்கள், பேராசிரியர்களாக பதவி உயர்வு வழங்க வேண்டும், அதற்கேற்ப ஊதிய உயர்வு வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர்ந்து அரசு உயர்கல்வித்துறையிடம் கோரிக்கை வைத்து பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டு வந்தனர். இந்நிலையில் கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரி 50க்கும் மேற்பட்ட உதவி பேராசிரியர்கள் சட்டசபை அருகே உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். உதவி பேராசிரியர்கள் உண்ணாவிரத போராட்டத்திற்கு சட்டமன்ற உறுப்பினர் நேரு ஆதரவு தெரிவித்தார். உதவி பேராசிரியர்களின் கோரிக்கை உடனடியாக நிறைவேற்ற வேண்டுமென துணைநிலை ஆளுநருக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். 2026 தேர்தலில் நிச்சயம் போட்டியிடுவேன் என்றும், அது கட்சி சார்பிலா அல்லது இயக்கத்தின் சார்பிலா என்பது விரைவில் தெரிய வரும் என்றும், இப்போது அமையக்கூடிய கூட்டணியில் கொள்கை அடிப்படையில் இல்லாமல் சீட் மற்றும் பணத்தின் அடிப்படையிலேயே அமைவதாக நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிய காளியம்மாள் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் செய்தியாளர்களை சந்தித்த நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிய காளியம்மாள், மக்கள் பிரச்சனைகளை பற்றி கவலைப்படாத ஒரு ஆட்சி தமிழகத்தில் நடைபெற்று வருவதாகவும், வரும் 2026 தேர்தலில் நிச்சயம் போட்டியிடுவேன், அது அரசியல் கட்சி சார்பிலா அல்லது இயக்கத்தின் சார்பிலா என்பது விரைவில் தெரிய வரும் என்றும், தனிப்பட்ட காரணங்களால் தற்போது வரை எந்த ஒரு அரசியல் கட்சியில் தான் இணையவில்லை என்றும், விரைவில் எது வேண்டுமானாலும் நடக்கலாம் என்றார். தொடர்ந்து பேசிய அவர், சீமான் வைகோ சந்திப்பு யதார்த்தமான சந்திப்பு தானே தவிர அதில் தவறு ஏதும் இல்லை என்றார். வாக்காளர்களுக்கு உரிய விழிப்புணர்வு ஏற்படுத்தாமல் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம் என்பது எதன் அடிப்படையில் தேர்தல் ஆணையம் மேற்கொள்கிறது என்பது தெரியவில்லை என்றும், கரூர் சம்பவம் துயரமான ஒன்று, அந்த கட்சியினருக்கு அதற்கான வழி இருக்கும், இதன் பிறகு அவர்களது நடவடிக்கைகளை பொறுத்து தான் பார்க்க வேண்டும் எனவும், வரும் தேர்தலில் மூன்றாவது அணி மட்டுமல்ல 5 அணிகள் உருவாக வாய்ப்புள்ளதாகவும், தற்போது உருவாகும் கூட்டணிகள் கொள்கை அடிப்படையில் இல்லாமல் எவ்வளவு சீட் எவ்வளவு பணம் என்பது அடிப்படையிலேயே அமைவதாக தெரிவித்தார்.
puducherry, Tamil Nadu உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களின் உதய நாள் நிகழ்ச்சி ஆளுநர் மாளிகையில் கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் யூனியன் பிரதேசம் உட்பட 15 மாநிலங்களின் பாரம்பரிய நடனங்கள் உள்ளிட்ட பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. puducherry, தமிழ்நாடு, ஆந்திரா, சத்தீஸ்கர், ஹரியானா, கர்நாடகா, கேரளா, மத்திய பிரதேசம், டெல்லி, பஞ்சாப், அந்தமான் நிக்கோபார், சண்டிகர், லட்சத்தீவு மற்றும் ஜம்மு காஷ்மீர் உள்ளிட்ட மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களின் உதய நாள் கொண்டாட்டம் puducherry ஆளுநர் மாளிகையில் இன்று மாலை நடைபெற்றது. அந்தந்த மாநிலம் மற்றும் யூனியன் பிரதேசங்களின் பாரம்பரிய நடனங்கள், இசை கச்சேரி, சாகச விளையாட்டு உள்ளிட்ட பல்வேறு கலை நிகழ்ச்சிகளை துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர் நமச்சிவாயம், துணை சபாநாயகர் ராஜவேலு, அரசு கொறடா ஆறுமுகம் மற்றும் அரசு துறை உயரதிகாரிகள் பங்கேற்று கண்டு ரசித்தனர். தொடர்ந்து அந்தந்த மாநில பிரதிநிதிகளுக்கு துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் தேநீர் விருந்து அளித்து உதயநாள் வாழ்த்து தெரிவித்தார். மேலும் கலை நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அந்தந்த மாநிலத்தை சேர்ந்தவர்கள் துணைநிலை ஆளுநர் மற்றும் முதலமைச்சருடன் புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் 118வது ஜெயந்தி மற்றும் 63ஆம் ஆண்டு குரு பூஜை முன்னிட்டு புதுவை தேவர் பேரவையின் சார்பாக வில்லியனூர் விநாயகா முருகன் அரிசி ஆலை வளாகத்தில் அமைந்துள்ள பேரவை அலுவலகத்தில் பேரவைத் தலைவர் தனபாலன் விளக்கேற்ற puducherry பாரதிய ஜனதா கட்சி தலைவர் ராமலிங்கம் திருமகனார் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மேலும் மகளிர் அணி தலைவி தாமரை செல்வி மற்றும் கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். தேவர் பேரவை நிர்வாகிகள் லட்சுமண தேவர், ரத்தினசாமி, முருகேசன், சந்திரன், செங்குட்டுவன், ராஜசேகர், முருகன் ஆகியோர் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை சிறப்பாக செய்திருந்தனர். மேலும் தேவர் குரு பூஜை முன்னிட்டு புதுவை நோனாங்குப்பத்தில் அமைந்துள்ள உதவும் கரங்கள் மறுவாழ்வு இல்லத்தில் உள்ள பெற்றோர்கள் இல்லாத குழந்தைகள் அனைவருக்கும் இரவு அசைவ விருந்து வழங்கப்பட்டது. மேற்படி நிகழ்ச்சியில் தேவர் பேரவையின் முக்கிய நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். மேலும் puducherry தேவர் பேரவையின் மூலம் அமைய உள்ள தேவர் அறக்கட்டளையின் ஆலோசனை கூட்டம் சுதானா நகர் வஉசி வீதியில் அமைந்துள்ள தேவர் பேரவையின் கௌரவ தலைவர் ரத்னசாமி முருகேசன் யோகா மைய அரங்கத்தில் நடைபெற்றது. இதில் தேவர் பேரவையின் உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் பொன்னாடை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. மேற்படி கூட்டத்திற்கான ஏற்பாடுகளை தலைவர் தனபால் தலைமையில் பேரவை நிர்வாகிகள் செய்திருந்தனர்.
நன்றி. திரு எஸ் எஸ் கல்யாண.
நன்றி. திரு PS Pandian அவர்கள்.
அப்படி பாருங்க.
திண்டிவனத்தில் நடைபெற்ற டாக்டர் அப்துல் கலாம் பத்திரிகையாளர்கள் சங்க ஆலோசனைக் கூட்டத்தில் பத்திரிகையாளர்களுக்கு மழைக்கோட்டு வழங்கப்பட்டது. திண்டிவனம் அடுத்த ஜக்காம்பேட்டையில் உள்ள அரசு விருந்தினர் மாளிகையில் டாக்டர் அப்துல் கலாம் பத்திரிகையாளர் நலச்சங்க ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. சங்கத்தின் தலைவர் TC Murugan தலைமையில் நடைபெற்ற இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் சங்கத்தின் சார்பில் மரக்காணத்தில் முப்பெரும் விழா நடத்துவது உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தொடர் மழையில் செய்தி சேகரிக்க உதவியாக அனைத்து பத்திரிகையாளர்களுக்கும் மழைக்கோட் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சங்கத்தின் செயலாளர் சுரேஷ், சங்கத்தின் பொருளாளர் சங்கர் கணேஷ், ஒருங்கிணைப்பாளர் பழனி மற்றும் சங்க நிர்வாகிகள் மோகன், முல்லைக்குமார், கோகுல்ராஜ், சையது ரஃபி, தேவா, தாண்டவன், சண்முகம், ரவி, பரத் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். ஊசுட்டேரி நிரம்பியதால் நேற்று இரவு சட்டமன்ற உறுப்பினர் சாய் சரவணகுமார் சிறப்பு பூஜைகள் செய்து மதகை திறந்து வைத்தார். puducherry மாநிலம் ஊசுட்டேரி முழு கொள்ளளவு 3.5 மீட்டர் உயரமாகும். சமீபத்தில் பெய்த கனமழையால் ஊசுட்டேரிக்கு நீர்வரத்து அதிகரித்தது. மேலும் வீடூர் அணை திறப்பால் ஊசுட்டேரிக்கு நீர்வரத்து கிடுகிடுவென அதிகரித்தது. ஏரியின் நீர்மட்டம் தொடர்ந்து உயர்ந்து வந்தது. நேற்று முன்தினம் மாலை ஊசுட்டேரி முழு கொள்ளளவான 3.5 மீட்டர் அளவை எட்டியது. நேற்று மாலை 3.57 மீட்டர் அளவிற்கு நீர்மட்டம் உயர்ந்ததால் பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்டம் சார்பில் 10 கண்ணு போக்கு வாய்க்கால் மூலம் ஊசுட்டேரிக்கு வரும் உபரி நீரை சங்கராபரணி ஆற்றுக்கு திருப்பிவிட முடிவு செய்தனர். அதனைத் தொடர்ந்து 10 கண்ணு சதுக்கம் பகுதியில் போக்கு வாய்க்கால் மதகில் நேற்று இரவு சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜே சரவணகுமார் சிறப்பு பூஜைகள் செய்து மதகை திறந்து வைத்தார். இதில் பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்ட உதவி பொறியாளர் லூயி பிரகாசம், இளநிலை பொறியாளர் சிரஞ்சீவி மற்றும் சமூக சேவகி அண்ணா பிரபாவதி, சமூக சேவகர்கள் தியாகராஜன், ஹரி என்கிற ஜெகதீசன், சுஜாதா, தொகுதி தலைவர் முத்தாலு முரளி உட்பட கட்சி நிர்வாகிகள் பலர் பங்கேற்றனர். 10 கண்ணு மதகு வழியாக ஆற்றுக்கு நீர் திருப்பிவிட்டதால் பொதுப்பணித்துறை ஊழியர்கள் ஊசுட்டேரியை தீவிரமாக கண்காணித்து வருகின்றனர். காங்கிரஸ் சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன் பிறந்தநாளை ஒட்டி ஆழ்கடலில் பேனர் வைத்து கொண்டாடிய கட்சி நிர்வாகிகள். லாஸ்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் கட்சி தலைவருமான வைத்தியநாதன் பிறந்தநாளை ஒட்டி மாநிலம் முழுவதும் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானங்கள் வழங்கி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக தொகுதி முழுவதும் அவரது ஆதரவாளர்கள் பல்வேறு இடங்களில் நலத்திட்ட உதவிகள், அன்னதானங்கள் வழங்கி கொண்டாடி வருகின்றனர். இந்நிலையில் லாஸ்பேட்டை தொகுதியை சேர்ந்த காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் பழனி, மகேஷ் பாபு ஆலோசனைப்படி சட்டமன்ற உறுப்பினர் தீவிர ஆதரவாளர்கள் நிரஞ்சன் மற்றும் ராஜேஷ் ஏற்பாட்டில் ஆழ்கடலில் பேனர் வைத்து தங்களின் வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
சுதந்திரம் அடைந்த பின்னர் இந்தியாவின் 500க்கும் மேற்பட்ட சமஸ்தானங்களை இணைத்து ஒன்றுபட்ட தேசமாக உருவாக்கிய பாரத தேசத்தின் முதல் உள்துறை அமைச்சரும் விடுதலை போராட்ட வீரருமான இருமனிதர் சர்தார் வல்லபாய் பட்டேலின் 150வது பிறந்தநாள் விழா வர்த்தக பிரிவின் மாநில இணைப்பாளர் மதன் ஏற்பாட்டில் உருளையன்பேட்டை சட்டமன்ற தொகுதியில் மறைமலை அடிகள் சாலையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான ராமலிங்கம் கலந்து கொண்டு அலங்கரித்து வைக்கப்பட்ட சர்தார் வல்லபாய் பட்டேலின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இந்நிகழ்ச்சியில் மாநில பொதுச் செயலாளர்கள் மோகன்குமார், லட்சுமி நாராயணன், மாநில செயலாளர் புகழேந்தி, மாநில பொருளாளர் ராஜகணபதி, மாநில வர்த்தக பிரிவு அமைப்பாளர் மொபைல் சரவணன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். கள்ளக்காதல் விவகாரத்தில் வாலிபர் கொலை, கொலையாளிகளுக்கு போலீசார் வலை. கல்லறை திருநாள், மறைந்த ஆன்மாக்களின் கல்லறைகள் மலர்களால் அலங்கரித்து கிறிஸ்தவர்கள் சிறப்பு பிரார்த்தனை. அரசு கல்லூரி பேராசிரியர்கள் சட்டமன்றம் அருகே உண்ணாவிரதம், பதவி உயர்வு, ஊதிய உயர்வு வழங்க வலியுறுத்தல்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.